ஐயோ கடன் பிரச்சனையா, போராட்டமா, கண்ணீரா, எந்த வேலையில இருந்தாலும் இயேசு அற்புதங்களை செய்கிறவர். இயேசு அற்புதம் ஏன் செய்கிறான்னு சொன்னா, நீங்களும் நானும் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, பரலோகத்துக்குரியவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்தில் இறங்கி வந்து மனிதர் குலத்திற்காக அன்பு செலுத்தி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, எதற்காக இயேசு சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டது, கைகளிலே கால்களிலே ஆணி கடாவப்பட்டது, ஈட்டினாலே விலாவில குத்தப்பட்டது, சாட்டையினாலே சரீரம் முழுவதுமாய் கிழிக்கப்பட்டது? இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால் உங்களுக்காக தான். பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரி, உங்க வாழ்க்கையிலே இதுவரையும் ஒரு முன்னேற்றம் இல்லை, இதுவரையும் போராட்டத்தில் இருக்கிறேன், இதுவரையும் பிசாசின் பிடியில் இருக்கிறேன், இதுவரையும் மாந்திரிகத்தில் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கிறவர் ஒருவர் தான், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு உங்களை அழைப்பதற்காக, உங்களை விடுதலை கொடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, தெய்வத்தை தேடி நாம் அங்கு இங்கு ஓடுவோம். ஆனால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருகிறவராய் இருக்கிறார். எங்களை தேடி வந்த இயேசு உங்களையும் தேடி வருகிறார். இன்றைக்கு நீங்கள் சிறைப்பட்டு போயிருக்கிறீர்களா? கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? உங்கள் கலக்கம் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.